புரிதல் இல்லாம நீ மணிக்கணக்கா ஜெபம் பண்றது எப்படிப்பட்டதுன்னா, செயின் கலண்ட சைக்கிள் நீ ஓட்டுற மாறினார். நீ எவ்வளவு மிதிச்சாலும் அங்கதான்டா நிப்ப. ஒரு பிசாசை துரத்த முடியலையே, அது போனுச்சா இல்லையான்னு தெரியாம ஒரு டவுட்டோட வரனே. ஒரு தண்ணி எடுக்கிறதுனா கூட பார்த்து பார்த்து எடுப்பேன். அது பாவமாயிடுச்சுன்னா என்ன பண்றது சொல்லி என்னுடைய ஊழியத்துல சில அனுபவத்தை நான் சொன்னா நல்லா இருக்கும். ஆரம்ப நாட்கள்ல ஆண்டவரோடு ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நியாயப்பிரமாணத்தின் நியாயப்பிரமாணத்தின் அறிவு என்ன ரொம்ப அதிகமா என்னை என்னை வந்து நிரப்ப ஆரம்பிச்சிச்சு. ஆஹ் ஆனாலும் அதுலேயும் கிரேஸ், அதுலேயும் தேவ அன்பு. பழைய ஏற்பாட்டில் எப்படி ஒரு கிருபை வேலை செய்யுது, பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய அன்பு எப்படிலாம் வேலை செய்யுது, அதில் வாழ்ந்துக்கிட்டு அப்படியே இருந்தேன் அப்பா உறவோடு இணைஞ்சு. அப்போ நான் ஒரு ஒரு நாளைக்கு மீட்டிங்னா முதல் நாள் மூணு நாள் உட்காந்து ஃபாஸ்டிங்கோட ப்ரே பண்ணுவேன், ஃபாஸ்டிங்கோட ஜெபம் பண்ணுவேன், ஃபாஸ்டிங்கோட ஃபாஸ்டிங்கோட இருப்பேன். ஒரு தண்ணி எடுக்கிறதுனா கூட பார்த்து பார்த்து எடுப்பேன். அது பாவமாயிடுச்சுன்னா என்ன பண்றது சொல்லிட்டு தண்ணி எடுக்கிறதா கூட ஒரு மடக்கு தான் லைட்டாக எடுத்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி. ஒரு ப்ரேயர் ரூமுக்குள்ள நான் போறேன்னா தண்ணியை வந்து வாட்டர் பாட்டில் ஃபுல்லெல்லாம் கொண்டு போக மாட்டேன், கொஞ்சோண்டு கொண்டு போவேன். அதை கொஞ்சோண்டு கொண்டு போயிட்டு அதை காலையில் ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு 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 ப்ரே பண்ணிட்டு வெளில வருவேன். வந்துட்டு சரி ஊழியத்துக்கு கிளம்புவேன். ஊழியத்துக்கு கிளம்புனா அங்க கூட்டத்துல போன உடனேயே ஒரு பிசாசு பிடிச்சிருந்த ஒரு ஒரு பொண்ணு கட்சி பிசாசு பிடிச்சிருக்குன்னா அது எலும்பி நின்று ஆட ஆரம்பிச்சிடும். அதை நான் துரத்த பார்த்தா அது போக மாட்டேன்னு நிற்கும். நான் இந்த நேம் ஆஃப் ஜீசஸ்ன்னு சொல்லுவேன், இயேசுவின் ரத்தம்னு சொல்லுவேன், அவருடைய வாக்கு தத்துவம் சொல்லுவேன். ஆனா அது நான் நவர மாட்டேன் நவர மாட்டேங்கும். மீட்டிங் ஃபுல்லா எங்க விடிய விடிய ஜெபம் பண்ணிட்டு உபவாசம் இருந்துட்டு இந்த ஒத்த பிசாசை துரத்த முடியாம கவலையோட வருவேன் வீட்டுக்கு. இதுதான் என் ஊழியத்துடைய ஆரம்ப நிலை. ஆரம்ப நிலை எனக்கு வருத்தமா போயிரும். என்னடா இவ்வளோ உபவாசம் இருந்து இவ்வளோ ஜெபம் பண்ணோம், போய் ஒரு கலக்கு கலக்கலான்னு பார்த்தா ஒரு பிசாசை துரத்த முடியலையே, அது போனுச்சா இல்லையான்னு தெரியாம ஒரு டவுட்டோட வரனே. இது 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 தேவனுடைய பிள்ளைங்க இப்படி இருக்கக்கூடாதே. நான் எங்கெங்கெல்லாம் தோக்க ஆரம்பிச்சேனோ அங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நான் கேள்வி கேட்க ஆரம்பிப்பேன். என்னன்னா, இப்படி உன் நிலை இருக்கக்கூடாதே, இப்படி உன் நிலைமை இருக்கக்கூடாது, இப்படி உன் பிசினஸ் இருக்கக்கூடாது, இப்படி என்னுடைய லைஃப், இப்படி என்னுடைய ஊழியம் இப்படி இருக்கக்கூடாது, இது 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 என்னுடைய வாழ்க்கை கிடையாது. சில ஊழியக்காரங்களெல்லாம் டிவியில பாக்குறேன். அப்ப எனக்கு சுத்தி எந்த ஊழியக்காரரும் எனக்கு தெரியாது. அப்ப சுத்தி பாக்குறேன், அந்த வீடியோலெல்லாம் பார்க்கும்போது அவங்களாம் இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் சொல்லும்போது ஓடிடுது, அவங்க டெலிவர் ஆறாங்க. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் தொடும் பொழுது டெலிவர் ஆறாங்க. அப்ப அதே நாமத்தை தானே நான் பயன்படுத்துறேன். ஏசு பைபிள் என்ன போட்டிருக்கு? இயேசுவின் நாமத்தை சொன்ன என்ன செய்யுமா? பிசாசு ஓடும், நோய்கள்லாம் சுகமாகும்னு. நான் நான் பிராக்டிக்கலா நான் சொல்றேன், சில காரியங்களை ரகசியங்களை உடைக்கிறேன். நானும் இயேசுவின் நாமத்தை சொல்லியிருக்கிறேன், ஆனா என்ன செய்யல, ஓடல, அது ஒண்ணுமே மாறல. ஏண்டா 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 சொல்லிட்டு திருப்பி ஆண்டவர்கிட்ட போய் உட்காந்து கேட்க ஆரம்பிக்கிறேன். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம மணிக்கணக்கா ஜெபம் பண்றது எப்படின்னா, புரிதல் இல்லாம, என்ன குறித்தான புரிதல் இல்லாம நீ மணிக்கணக்கா ஜெபம் பண்றது எப்படின்னா, சைக்கிள செயின் கலண்டுட்டு மிதிச்சா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? வீல் சுத்துமா? ஆனா பெடல் மட்டும் சுத்தும்ல. அதுதான்டா உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைன்னர். புரிதல் இல்லாம நீ ஜெபம் பண்றது, தேவனை குறித்து புரிதல், தேவன் நமக்குள்ள வைத்திருக்கிற புரிதல், அந்த கரெக்டான ரெவலேஷன்ஸ், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம நீ மணிக்கணக்கா ஜெபம் பண்றது எப்படிப்பட்டதுன்னா, செயின் கலண்ட சைக்கிளை நீ ஓட்டுற மாறினார். நீ எவ்வளவு மிதிச்சாலும் அங்கதான்டா நிப்ப. போட்டு மிதி மிதி மிதிப்போம். ம் ம் ஒன்று மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் ஆச்சு, ஏழு மணி நேரம், ஏழு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டானுப்பா வெளில வருவேன். ஆனா நீ ஒரே இடத்துல தான் நிக்கிற, அதுல ஒரு வளர்ச்சியே நடக்கல, எனர்ஜி மட்டும் போனது தாண்டா பாக்கினார். இன்னொன்னு ஆண்டவர் காட்டினார். என்ன காட்டினார்? இதையும் சேர்த்து சொல்லிடுறேன். சிலர் பெரிய பெரிய புரிதல் இருக்கும், பெரிய பெரிய ரெவலேஷன்ஸ் இருக்கும், கிருபையை குறிச்சி வெளிப்பாடுகளை குறிச்சி பெரிய பெரிய ரெவலேஷன்ஸ் இருக்கும். ஆனா அவன்கிட்ட என்ன இருக்காது? ஜெபமே இருக்காது. அவன் அங்க போவான், எங்க களத்துல இறங்கிடுவான். அங்க இறங்கிட்டு இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் ஓடு, நான் தேவனுடைய புத்திரன், நான் இயேசுவோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன், ஓடு. என்ன அங்க போய் டங்ஸ் பேசிட்டு இருப்பான், ரபா லகாரி அந்தோ ரிஷேகேனே. அது என்ன செய்யும்? ஓடவே ஓடாது. நீ அதை எங்க செய்யணும்? அந்த ரங்கத்துல பண்ண வேண்டும். அந்த ரங்கத்துல நாலு அறைக்குள்ள பண்ண வேண்டிய விஷயத்த நீ வெளியே பண்ண என்ன செய்யாது? அது ஓடாது. நீ அது அது எப்படின்னா அது எப்படின்னா ஒரு ஜிம்முக்கு நம்ம நுழையிறோம். ஒரு ஜிம்மு, நான் வந்து எட்டு வருஷம் ஜிம் பண்ணியிருக்கிறேன். என்ன எட்டு வருஷம் ஜிம் பண்ணும்போது என் பாடி வந்து எப்படி இருக்கும்னா, நல்லா உடம்பு உடம்புலாம் நல்லா கட்ஸோட, இப்போ தொப்பெல்லாம் போட்டுடுச்சு. அப்போ எனக்கு என்ன இங்கே இருக்கும், தொப்பெல்லாம் இல்லாமல் சிக்ஸ் பேக்கோட உடம்பு வந்து நல்லா நல்லா பெருசாக இருக்கும், நல்லா ஜிம் பாடி மாதிரி இருக்கும். எட்டு வருஷம் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அப்போ திடீர்னு ஒருத்தன் ரெண்டு பேர் வருவாங்க, மேலே ஏறி ஒல்லியா ஒருத்தன் வருவான், ஒருத்தன் குண்டா ஒருத்தன் வருவான், ஒருத்தன் இப்படியே ஒருத்தன் வருவான். வந்து இதை பார்த்துட்டு, அண்ணா உங்களை மாதிரி நான் மாறணும்னே என்னென்ன செய்யணுமா? ஏ இது இதெல்லாம் நான் பண்ணேன்டா, இதெல்லாம் நான் செஞ்சேன், இந்த இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நான் பண்ணேன். உடனே அவனு என்ன செய்வான், உடனே ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணுவான். பார்த்தா வீட்டுக்கு போய் பார்ப்பான், பார்த்தா ஒன்றும் வந்திருக்காது, சோர்ந்து போய் உடம்பு வலியில படுத்துருவான். திருப்பி ஆறு மாசம் கழிச்சு வருவான். அவனுக்கு என்ன ஆகாது, அதுல ஒரு பலன் கிடைக்கவே கிடைக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து கன்சிஸ்டன்சியா ரெகுலரா கரெக்டா பண்ணிக்கிட்டே போகும்போது அதோடைய பலன் அது கொடுத்து தான் ஆகும். ஆவிக்குரிய வாழ்க்கையும் அப்படிதான். நீங்க பெரிய பெரிய ஊழியக்காரங்களை பார்த்து அவங்கள்ட்ட எப்படி நீங்க நேம் காலிங்லாம் பண்றீங்க, எப்படி வந்து நீங்க வந்து இவ்வளவு பெரிய மினிஸ்ட்ரி எவ்வளோ எப்படி தான் அற்புதம் நடக்குதுன்னா, அங்க ஒண்ணே ஒன்று சொல்லுவாங்க, ஜெபம் பண்ணு, டங்ஸ் பேசு, டங்ஸ் பேசு, என்ன செய், பைபிள் ரீட் பண்ணு. அதுதான் நான் பண்றேன் ஐயா, அப்ப ஏன் ஐயா நடக்க மாட்டேங்குது? அவனே அவனே போவான், பண்ணுவான், நடக்காது. திருப்பியும் போவான், பண்ணுவான், நடக்காது. காரணம் என்னன்னா அதை ரெகுலரா பண்ணணும். நான் இந்த இந்த இப்ப நான் இப்ப இருக்கிற இந்த ஆவிக்குரிய இந்த லெவல் வந்து நான் கம்மியா சொல்றேன், ஆறு வருஷம் திட்- ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரங்கிற கணக்குல, ஆஹ், சில டைம் ஏழு மணி நேரம், சில டைம் அதெல்லாம் வச்சுக்கோங்க. ஆனா ஒரு மணி நேரம் ஆஹ், வந்து ஆண்டவரோட இணையணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்த ஆறு வருஷம் நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் சொல்றேன், அதுதான் அங்க போட்டிருக்கு. நான் செடி, நீங்கள் கொடிகள், நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் நான் உங்களில் நிலைத்திருப்பேன். அப்ப என்ன இந்த நிலைப்புங்கிறது எதை குறிக்குது? கன்சிஸ்டன்சி. நீ ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் இணைஞ்சு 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 வந்துகிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் நீ திரும்பி பார்க்கும்போது நீ பெரிய ஊழியக்காரியாய் மாறி இருப்ப, நீ ஒரு பெரிய ஊழியக்காரனா மாறி இருப்ப, உன் பிசினஸ் எல்லாம் பெருசா மாறி இருக்கும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, நீ வளர்ச்சியை கூட கவனிக்க வேணாம், ப்ராஃபிட்டா லாஸா கவனிக்க வேணாம். இப்படி திரும்பிக்கிட்டு ஏசப்பாவோட இணைஞ்சுக்கிட்டே இருந்தா போதும், இவரோட இணைஞ்சு நீ பேசிக்கிட்டே இருந்தா போதும், அது வர வேண்டியது ஒரு நாள் வந்தே தீரும்.